ஓம் சரவண பவ நற்பவி. ஹலோ மக்களே, பிரம்ம முகூர்த்தத்தினுடைய விளக்கம் இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க மக்களே. பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 5 தீபங்கள் ஏற்றி வைக்கப்படுதுங்க. அந்த 5 தீபங்களுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குங்க. அதை தான் நான் இப்போ சொல்கிறேன். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்ங்க. இதுலேயே முதன்மை பெறுறது ஆகாயந்தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆகாயத்தில் தான் இறைவன் காணப்படுகிறாருன்றதை சொல்லுவோம் நாம். அந்த ஆகாயத்துக்குரிய நேரந்தாங்க காலையில் விடிய காலையில் 3ல இருந்து 5:30 மணி வரையிலும் தான் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இதையே பார்த்திங்கன்னா ஒரு நாட்களில் வந்து 24 மணி நேரம்னு சொல்லிட்டு சொல்கிறோம். பகல் 12 மணி நேரம், இரவு 12 மணி நேரம் வகுக்கப்படுதுங்க. இதையே 5 காலங்களாக தான் பிரிக்கிறாங்க. அதில் அந்த ஆகாயத்துக்கான காலந்தாங்க அந்த 3 மணிலேருந்து 5:30 மணி வரலும் பிரம்ம முகூர்த்த டைமு. இதை வச்சு தாங்க அந்த ஆகாயன்றது கிரகங்களின் ஆட்சியில் உள் வராது. இது பார்த்திங்கன்னா கிரகங்களுக்கும் மீறியது தாங்க ஆகாயம், கடவுளின் அருளை பெற டைமு. அதனால தான் அந்த நேரத்தில் நாம் வந்து பிரம்ம முகூர்த்தங்களை நாம் பூஜையாக செய்கிறோங்க. அப்படிப்பட்ட பிரம்ம முகூர்த்தத்துக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்குது மக்களே. பெருமூளை சிறுமூளைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த 2 மூளைகளும் வந்து இந்த நேரத்தில் தாங்க மான செயல்பாடுகள் கொடுக்கும். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா கோலங்களில் கூட நாம் வந்து 2 வகையாக பிரிக்கிறோம். நாம் புள்ளியை என்ன தான் வச்சு போட்டாலும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த ஈக்குவல்ன்றது கரெக்டாக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா லெஃப்ட் சைடு பார்ட்டும் ரைட் ஹேண்ட் சைடு பார்ட்டும் ஒரே ஈக்குவலில் தான் இருக்கும். அதுதாங்க அந்த செயல்பாடு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆண்கள்லாம் வந்து பஜனை பாட்டு பாடுவாங்க. எதுக்காக பஜனை இந்த மார்கழியிலையும் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா மார்கழியில் கண்டிப்பாக பஜனைகள் இருக்குங்க. அந்த 2 கைகளுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்குங்க. பஜனை பாட்டு பாடுறதன் மூலயமா இந்த 2 கைகள் தட்டி தாங்க நம்ம பாடுவோம். அப்போ அந்த ஈக்குவாலிட்டி நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் தாங்க இந்த பிரம்ம முகூர்த்தத்துலேயும் நாம் செய்கிறோம். இந்த 2 கைகளுக்கான வேலைகளை கொடுக்குறோம். பெண்களும் கோலங்கள் போடுறோம். அதே தாங்க செயல்பாடுகளை உண்மை. இதெல்லாம் நடக்கிற உண்மை தாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையின் போது பார்த்திங்கன்னா விநாயகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைக்கி நானும் மஞ்சள் விநாயகர் பிடிச்சி தாங்க நான் வந்து ஐயனை வழிபட்டு இருப்பேன் மக்களே. ஒரு சிலர் திருவெண்பாவை சொல்லுவாங்க, திருப்பாவை சொல்லுவாங்க. நான் வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம், இப்போ திருப்புகழ்லாம் பாடி தாங்க முடிச்சிருப்பேன். உங்களுக்கு இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த தெய்வ வழிபாடு வேணும்னாலும் நீங்கள் செய்யலாங்க. அது உங்களுடைய விருப்பம்தாங்க. எனக்கே பாருங்கள், சோமவாரம் விரதம் இருந்தேங்க நான். இன்றைக்கி எனக்கு 5வது வாரம் சோமவாரம் விரதம் நான் இருக்கேன், கடைப்பிடிக்கிறேன். அப்படி இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா பாலும் பழமும் மட்டும்தாங்க சாப்பிடுவேன். ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்து அங்கே கொடுக்குற பிரசாதத்தை நான் வந்து சாயந்தரத்துக்கு மேலே சாப்பிட்றது தாங்க நடைமுறையில் நடந்துகிட்ருக்கு.
இன்றைக்கி சோமவாரம் 5வது நாள் திருவொற்றியூரில் இருக்கிற ஆதிபுரீஸ்வரர் சன்னதியில் அவர் வந்து கலசத்தை எடுத்து புணுக்கு சாத்தின புணுக்கை எடுத்துட்டு வந்து அந்த புணுக்கை நான் இன்றைக்கி என்னுடைய நெத்தியில் வைக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னால் எவ்வளோ அற்புதம் பாருங்கள் மக்களை. இதை விட பிரம்ம முகூர்த்த பூஜைக்கும் சோமவார விரதத்துக்கும் வேறு என்னங்க வேணும்? இப்படி நடத்துவார் ஐயன்க. இதுதான் உண்மை. நான் என்னுடைய அனுபவத்தை வச்சு சொல்கிறேங்க. எதிர்பாராத நிகழ்வுகள் நிறையவே நடக்குங்க. ஐயன் எனக்கு நிறையவே நடத்தி கொடுத்துருக்கிறாரு. நான் ஏற்கனவே எங்கள் வீட்டில் ஒரு பூனை இருந்தது. அது வந்து வேல் வழிபாட்டு மூலயமா எப்படி போச்சுன்னே தெரியாது, கருப்பு பூனைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தாங்க எங்கள் வீட்டில் ஒரு தேன் கூடு கட்டி இருந்தது. அதை நான் உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள் மக்களே. வேப்ப மரத்தில் தாங்க தேன் கூடு கட்டிகிட்டு இருந்தது. என்னால் பிரம்ம முகூர்த்த பூஜையின் போது வந்து காலையில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது வந்து விளக்கேற்றும் போதே அந்த தேனீக்கள் வந்துடுவாங்க. வந்து வெளியவே அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நேரம் நான் ஏற்றுவேங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா விளக்கேறிட்டோன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்து போயிட்டு வந்து தான் பார்த்துட்ருப்பேன். அன்றைக்கி ரொம்ப கஷ்டமாகிடுச்சுங்க. மனசு கஷ்டப்படுத்து, ஐயா இந்த தேனீக்கள்லாம் எப்படியாவது நீ தான் ஐயா போக்கணும்னு சொல்லிட்டு வேண்டுதல் ஒரு நாள் ஃபுல்லாகவே நான் ஐயனாண்ட இருந்து வேண்டினேங்க பிரம்ம முகூர்த்தத்தில். இப்போ பாருங்கள் அந்த தேனீக்கள் எப்படி இருக்காங்க, அந்த அந்த கூடை எப்படி இருக்குன்றதை நான் காட்டுறேன் பாருங்கள் மக்களே. அதில் ஒரு தேனீக்கள் கூட இல்லை. அதில் வெறும் அட்டை தாங்க இருக்குது. அதில் அணில் போய் அதை சாப்பிடுது. காகங்கள்லாம் வந்து அதை சாப்பிடுதுங்க. தேன் கூடுன்றது சாதாரண விஷயம் இல்லை மக்களே, அது நமக்கு ஆல்ரெடி நல்லாவே தெரியும். தேன் கூடு கட்டினா அந்த கூட்டை வந்து கலைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதன் பிரகாரம் தாங்க நான் என்னுடைய வேண்டுதலை வச்சு, ஐயா இந்த கூட்டை நாங்கள் எங்கள் கையால் கலைக்கக்கூடாது, நீயா அருள் புரியணும் ஐயான்னு சொல்லிட்டு தாங்க நான் டெய்லி வேண்டுவேன். தேனீக்களால் எனக்கு ரொம்ப தொந்தரவுகள் இருந்துக்கிட்டே இருந்ததுங்க. நான் விளக்கேற்றும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ தொந்தரவு கொடுப்பாங்க. தேனீக்கள் கடித்தாலும் என்ன ஆகுன்றது நமக்கே தெரியும் மக்களே. அப்படிப்பட்ட தேனீக்களை நீ தான் ஐயா செய்யணும், எங்கள் கையை நாங்கள் எது மேலேயும் வைக்க மாட்டோம், நீங்களாக தான் செய்யணும்னு சொல்லி நான் ஒரு வேண்டுதல் வச்சு தாங்க ஐயனை வழிபாடு பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சோம வாரத்தில் பாருங்கள், நான் உங்களுக்கு அந்த தேனீக்களுடைய கூடை காமிச்சிருப்பேன். தேனீக்களில் யாருமே போக முடியாதுங்க. ஆனால் அணில் அந்த தேனீக்கள் கூட்டில் போயிட்டு சாப்பிடுதுங்க. காக்காவும் போயிட்டு அந்த தேனீக்கள் கூட்டை உடச்சி அந்த அட்டையை எடுத்து சாப்பிடுதுங்க. இதோட அற்புதம் நமக்கு என்னங்க வேணும், நீங்களே சொல்லுங்கள். அதுதாங்க நம்ம விரத முறையில் மேற்கொண்டோன்னா எந்த தீய துர்சக்தியும் நம்மளை அண்டாதுங்க. இதுதான் உண்மை. இந்த கூட்டில் தேனோடு இருக்கிற கூட்டில் நாம் வந்து கிட்ட போக முடியுமாங்க? இப்போ வெறும் அட்டை தாங்க இருக்குது. அதனால் இந்த உயிரினங்களும் அந்த அட்டையில் போய் கொஞ்சம் கொஞ்சமாக கடித்து எடுத்து சாப்பிட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா அதுவாக கீழே கொட்டிடுங்க. இதுதான் நான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நான் போடுற இந்த வீடியோலாம் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகன் கரோகர வேலும் மயிலும் சேவலும் தர நாட்டுடைய சிவனை போற்றி நாட்டார்க்கும் இறைவா போற்றி போற்றி.